வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். India எப்போது திருப்பி அடிக்கும் அப்படிங்கிற கடும் அச்சத்துல பாகிஸ்தான் இருக்கு. அந்த அளவுக்கு இப்போ கதிகலங்க விட்டுருக்காங்க India. இந்திய ராணுவம் வந்து ஒரு முக்கியமான ஆபரேஷனை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல இப்போ வெறியாட்டம், முக்கியமான தாக்குதல் நடந்திருக்கு. இதனால உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க India. இதனால ஆடி போயிருக்காங்க ரஷ்யா. அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த மூணு நாட்கள்ல மூணு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதனையடுத்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் முழுவதும் உச்சக்கட்ட பதற்றம் நிலவுது. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கு. நாட்டுடைய பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் பதவியேற்ற ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் ஒவ்வொரு நாளும் ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்திட்டு வர்றாங்க. ரேசி அப்படிங்கிற பகுதியில பக்தர்கள் சென்ற பேருந்து மீது பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்ல பக்தர்களுடன் சென்ற பேருந்து பள்ளத்துல கவிழ்ந்துச்சு. இந்த தாக்குதல்ல மொத்தம் பத்து பேர் பலியானாங்க, முப்பத்தி மூணு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனா பயங்கரவாதிகள் மீண்டும் கதுவா மாவட்டத்துல சுக்காய் அப்படிங்கிற கிராமத்துல திடீர் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு அருகே இருக்கு. இந்த கிராமத்துல பொதுமக்களுடைய வீடுகள் மேலையும் கண்மூடித்தனமாக பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீருடைய தோடா மாவட்டத்துல பாதுகாப்பு படையினரின் தற்காலிக முகாம் மீதும் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. இந்த மோதல்ல பாதுகாப்பு தரப்புல மொத்தம் ஆறு பேர் வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்க. அனைவருமே மருத்துவமனையில தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய தோடா தாக்குதலுக்கு பாகிஸ்தான்ல இருந்து செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றதாக அறிவிச்சிருக்காங்க. முந்தைய இரண்டு தாக்குதல்கள் குறித்து இந்த இயக்கம் எந்த கருத்தும் தெரிவிக்கல. மூணாவது முறையாக நாட்டின் பிரதமராக Modi அவர்கள் பதவியேற்ற நாள் முதலே ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் அடுத்தடுத்து தொடர்ச்சியான தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. கடந்த மூணு நாட்கள்ல மூணு பயங்கரவாத தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு. இதனையடுத்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் முழுவதும் உச்சகட்ட பதற்றம் நிலவுது. ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கு. காஷ்மீர் மாநிலத்துல பயங்கரவாத சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர் கதையாகவே தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா சில மாதங்களாக அங்க பெரிய அளவுல தீவிரவாத சம்பவங்கள் நடக்காம இருந்துச்சு. இதுக்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் தான். ஆனா இந்த சமயத்துல தான் இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. India வே வந்து உலுக்கி இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு India வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க. எப்ப India வந்து உள்ள புகுந்து தாக்குவாங்க அப்படிங்கிற பயத்துல தான் பாகிஸ்தான் வந்து இருக்கு. அதனால பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டி ஆக வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. விரைவில் நம்முடைய படையினர் அதுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை கதிகலங்க வைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. பாகிஸ்தான் நாட்டினர் இப்போது பெரும் அச்சத்துல உறைந்திருக்காங்க. காரணம் கட்ரா. காஷ்மீர்ல இருக்கும் புகழ்பெற்ற வைஷ்ணவ தேவி ஆலயத்திற்கு செல்லும் வழியில இருக்கும் இடத்துல கட்ராவில் வச்சு தீவிரவாத தாக்குதலை நடத்தியிருப்பதற்கு India நிச்சயம் எல்லை தாண்டி வந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்னு திடமாக நம்புறாங்க அவங்க.
அப்படி தாக்குனாங்கன்னா அது தேஜஸ் போர் விமானத்தை கொண்டுதான் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதுல தான் விஷயமே அடங்கியிருக்கு. ஏன் இந்த குறிப்பிட்ட விமான ரகத்தின் மீது அவர்களுடைய பார்வை இருக்கு அப்படின்னா, இந்த உலகின் நம்ப தகுந்த ஒற்றை இன்ஜின் கொண்ட இலகு ரக போர் விமானம் அப்படின்னா அது நம்முடைய இந்திய ஹெச்ஏஎல் நிறுவன தயாரிப்பு எல்சிஏ விமான ரகம் மட்டும்தான். பின்னால் அதற்கு தான் தேஜாஸ் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இது முதன் முதல்ல பறந்த போது பாகிஸ்தான் அதை பார்த்து சமோசா அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய ஏரோ டைனமிக்ஸ் கண்களுக்கு தெரியல. ஆனா தேஜஸ் சாதித்தது அதிகம். இந்த தேஜஸ் போர் விமானத்துடைய எடை தூக்கும் திறன் மற்றவர்களை வாயடைக்க செஞ்சுச்சு. அதுல பொருத்தக்கூடிய இல்ல பொருந்தக்கூடிய ஏவுகணைகள் ஏராளம் இருக்கு. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஏவுகணைகளை அனாயாசமாக பொருத்தி கொண்டு சென்று தாக்குதல் நடத்தவும் முடியும். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து மீண்டும் பிரதமராக Narendra Modi அவர்கள் பதவியேற்கும் சமயத்துல வேண்டுமென்றே காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில வச்சு ஒரு தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க. இப்படி செஞ்சது அங்க இருக்கும் தீவிரவாத அமைப்பு அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டாலும் பின்னணியில பாகிஸ்தானுடைய முன்னாள் ராணுவத்தினர் இருப்பதாக சந்தேகிக்கிறாங்க நம்மவர்கள். தீவிர தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்கும் நம்முடைய இந்திய ராணுவம் தன்னுடைய பிரத்யேக படையணியான ஆர்ஏஎஃப் அதாவது ரஃபிட் ஆக்ஷன் போர்ஸை களமிறக்கியிருக்காங்க. பிரதமருடைய அலுவலக உத்தரவின் பேர்ல என்ஐஏ நேரடி கண்காணிப்பிலையும் என்எஸ்ஜி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது கொஞ்சம் அதிரடியானதாக அவதானிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போலவே மீண்டும் ஒரு எல்லை தாண்டிய தாக்குதல் நடவடிக்கையை பாகிஸ்தானிய தரப்புல எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அவங்க ஏன் தேஜஸ் விமானங்களை இதுல எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறதா சுவாரஸ்யமான அம்சமாகும். நம்முடைய இலகுரக தேஜஸ் விமானங்களை கொண்டு இதுவரைக்கும் எந்த ஒரு தாக்குதல் நடவடிக்கையிலையும் நம்ம நேரடியாக ஈடுபடுத்தினதில்லை. இது தவிர அதற்கு இருக்கும் ஏற்றுமதி வாய்ப்புகளை பாகிஸ்தானை வச்சு பின்னணியில China வந்து ஏடாகுடம் செஞ்சுட்டு வருது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார் போல India இந்த முறை தேஜஸ் விமானங்களை கொண்டு வந்து ஒரு எல்லை தாண்டிய தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடும் அப்படின்னு பல மேற்கத்திய நாடுகளுடைய உளவு அமைப்புகள் பாகிஸ்தானுடைய ஆளும் தரப்பை எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. இதுதான் பாகிஸ்தானுக்கு இப்ப கிளி பிடித்து கொண்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதனால இது நாள் வரைக்கும் மௌனம் காத்து வந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் Narendra Modi அவர்கள் பிரதமராக பதவியேற்று அலுவலகம் வந்த சமயத்துல வாழ்த்து செய்தியை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அந்த ஒற்றை வரி வாழ்த்து செய்தியை பார்த்துவிட்ட பிரதமர் அலுவலகம் களத்தில் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுது. அப்படி அந்த வாழ்த்து செய்தியில் என்ன இருந்ததுன்னா, இந்த வார இறுதிக்குள்ள அநேகமாக ஒரு நல்ல செய்தி வரலாம், அது வந்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கியதாகவும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு விஷயம் தெரிந்த வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Tejas M K one A வந்து தன்னுடைய முதல் பறத்தல் சோதனையை கடந்த வாரம் பெங்களூர்ல இருந்து நடத்துச்சு. மொத்தம் எண்பத்தி மூணு விமானங்களை இந்த ரகத்திலையும் தொண்ணூத்தி ஏழு விமானங்களை மேக் டூ ரகத்திலையும் தயாரிக்க உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ள நிலையில தற்சமயம் வருஷத்துக்கு இருபத்தி நாலு விமானங்களை உற்பத்தி செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இது வரும் ஆண்டுகள்ல முப்பது விமானங்கள் அப்படிங்கிற இலக்கை அடையும். அடுத்ததாக பிரெஞ்சு நிறுவன தயாரிப்பு இருபத்தெட்டு ரஃபேல் எம் சீரிஸ் விமானங்களை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு நீண்ட இழுபறிக்கு அப்புறம் இரு தரப்பினரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. முன்பு வாங்கிய விலையை காட்டிலும் கொஞ்சம் கூடுதல் தொகைக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. உடனே கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா இங்க இருக்கும் சில கூகைகள் வந்து பொங்கிவிடக்கூடும். ஆனா விலை அதிகமான இந்த ரஃபேல் எம் விமான தொகுதி இந்திய கடற்படைக்கானது. இது தவிர எஃப் த்ரீ எஃப் ஃபோர் வரிசையில இது வருது. கூடவே தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள சம்மதிச்சிருக்கும் இருக்காங்க சாப்ரான் நிறுவனம். பாதி விமானங்களை இங்கு நம்முடைய இந்திய தேசத்துல தான் தயாரிக்க போறாங்க. வருங்காலத்துல தொழில்நுட்ப மேம்பாடுகளை இரண்டு தரப்பினரும் பகிர்ந்து கொள்ள ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இன்ஜின்ல திருத்தம் செய்யவும், அதாவது நாம் இன்ஜினியர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க.
இது மிகப்பெரிய விஷயம். அமெரிக்காவுடைய லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் தன்னுடைய பிரஸ்டீஜியஸ் சிஜே ஹெர்குலஸ் விமானங்களை நம்முடைய இந்திய தேசத்துல தயாரிக்க ஒப்புதல் வழங்கியிருக்கு. இது உலக அளவுல கனரக ராணுவ சரக்கு போக்குவரத்து விமானங்களாக பெயர் பெற்றவையாகும். ஏற்கனவே நம்முடைய நாட்டில் ரஷ்ய தயாரிப்பு சுக்கோய் விமானங்களை முறையாக லைசன்ஸ் உரிமம் பெற்று தயாரிச்சுட்டு வர்றோம். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யும் ஹெச்ஏஎல் நிறுவனம் இலகுரக தேஜஸ் விமானங்களை தனியே தயாரிச்சுட்டு வர்றோம். இது போக அமெரிக்காவுடைய போயிங் நிறுவன விமானங்களுடைய உதிரி பாகங்களை இங்குதான் உற்பத்தி செஞ்சுட்டு வர்றோம். இதனோடு கூடவே இப்பொழுது பிரெஞ்சு நிறுவன தயாரிப்பு ரஃபேல் விமானங்களும் அதோடு கூடவே லாக்ஹீட் மார்டின் நிறுவன தயாரிப்பு விமானங்களும் இங்கே உற்பத்தி செய்ய இருக்கிறாங்க. அப்படின்னா எப்பேற்பட்ட பல்முனை செயல்பாட்டுக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு யூகித்து பார்க்கணும். நிச்சயம் ஒளிமயமான எதிர்காலம் நம் கண்களுக்கு பிரகாசமாக மிக நன்றாகவே தெரியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல நம்முடைய வசம் குறைந்தபட்சம் ஆயிரம் புத்தம் புதிய போர் விமானங்கள் தயார் நிலையில இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஏன் அப்படின்னா நம் சொந்த இந்திய தயாரிப்புல ஏஎம்சிஏ சீரிஸ் விமானங்கள் மற்றும் எம்எம்ஆர்சிஏ சீரிஸ் விமானங்கள் வேறு மாதிரி வடிவங்கள் முழுமை பெற்று உற்பத்திக்கு வந்து தயார் நிலையில இருக்கு. இதெல்லாம் கண்டுதான் எப்போ எங்கே வந்து India அடிக்கும் அப்படிங்கிற கவலையிலையும் அச்சத்திலையும் கதிகலங்கி போயிருக்கு பாகிஸ்தான். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ரஷ்ய உக்ரைன் இடையிலான போர் பல மாதங்களாக நடைபெற்று வரும் நிலையில பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க ரஷ்ய ராணுவத்துல சேர்க்கப்படுறாங்க. அந்த வகையில India வை சேர்ந்த பல இளைஞர்களும் ரஷ்ய ராணுவத்துல பல்வேறு நிலைகள்ல பணியாற்றிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அண்மையில India வை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் உக்ரைனுடனான போர்ல உயிரிழந்திருக்காங்க. இதனையடுத்து இந்தியர்களை ரஷ்ய ராணுவத்துல வேலைக்கு சேர்ப்பதை தவிர்க்குமாறும் மாஸ்கோவில் இருக்கும் இந்திய தூதரகம் வந்து ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில பாத்தீங்கன்னா போரின் போது இரண்டு இந்தியர்கள் கொல்லப்பட்டதை அறிந்து வருந்துவதாகவும் ரஷ்யாவில் வேலை தேடும் இந்தியர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்ய ராணுவத்துல இந்தியர்கள் சேர்க்கப்படுவதை தடுத்து நிறுத்த உரிய சோதனைகளை செய்ய வேண்டும் அப்படின்னும் தற்போது சேர்க்கப்பட்டிருக்கும் இந்தியர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் அப்படின்னும் இந்திய தூதரகம் ரஷ்யாவுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதே போல டெல்லியில் இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் மாஸ்கோவில் இருக்கும் இந்திய தூதரகம் ஆகியவை ரஷ்ய அதிகாரிகளிடம் வலியுறுத்தி இருப்பதோடு இந்தியர்களை ரஷ்ய ராணுவத்தில் சேர்ப்பது இருதரப்பு உறவுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. India வுடைய கோரிக்கையை விரைவில் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்த அஞ்சு புதிய நாடுகள் India வந்து உச்சக்கட்ட குசியில இருக்காங்க. பிரிக்ஸ் விரிவாக்கத்துல Egypt, Iran, U A E, Saudi Arabia மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகளை India வரவேற்றிருக்காங்க. மேலும் இந்த அஞ்சு நாடுகள் பிரிக்ஸ் அமைப்புல புதிய உறுப்பினர்களாக சேர்ந்ததை அடுத்து India வந்து மனம் மகிழ்ந்து வரவேற்றிருக்கு. ரஷ்யாவுடைய நோவோகாட் நகர்ல சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்துல இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி நடைபெற்றிருக்கு. பிரேசில், ரஷ்யா, India, China மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பாக இருந்த பிரிக்ஸ் அமைப்பு தற்போது புதிய உறுப்பினர்களின் சேர்க்கையுடன் உலக அரங்கில் மேலும் பலம் பெற்றிருக்கு.
உலகளாவிய தாக்கத்தை அதிகரிப்பதையும் சர்வதேச ஒத்துழைப்பை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பின் விரிவாக்கம் குறிப்பிடத்தக்க திருப்புமுனையாக அமையுது அப்படின்னு India சொல்லியிருக்காங்க. புதிய உறுப்பினர்களுடைய வருகையினால புவியியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்பட்ட உறுப்பினர் பட்டாளத்தை கொண்ட பிரிக்ஸ் உலக அரசியல் மற்றும் பொருளாதார கூட்டாண்மை உறவுகளை மறுசீரமைக்கும் திறன் வந்து பெறுது அப்படின்னு India வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல இலங்கை, நேபாளத்தை தொடர்ந்து India வா அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதாவது உக்ரைன்ல நடந்து வரும் போர்ல ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இரண்டு இந்திய குடிமக்கள் உயிரிழந்ததாக India வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இறந்தவர்களுடைய உடல்களை India வுக்கு திரும்ப அனுப்ப வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. மேலும் ரஷ்ய ராணுவத்தில் தற்போது பணியாற்றிட்டு வரும் அனைத்து இந்திய குடிமக்களையும் விடுவித்து திரும்ப அனுப்ப வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. ரஷ்யாவில் வேலைவாய்ப்புகள் குறித்து இந்திய குடிமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. பணம் மற்றும் ரஷ்ய குடியுரிமை ஆகிய வாக்குறுதிகளை கொடுத்து பல இந்தியர்கள் போருக்காக முகவர்களாக ஏமாற்றப்பட்டதாக தகவல் தெரிவிக்குது. சிலர் கட்டாயப்படுத்தப்பட்டும் சிலர் தாமாக முன்வந்தும் சேர்ந்ததாக செய்தி நிறுவனம் ஒன்று சொல்லியிருக்காங்க. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய படையெடுப்பை கண்டிக்க India வந்து மறுத்திருக்காங்க. இரண்டு தரப்புகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. இருந்தாலும் இந்த சமீபத்திய நிகழ்வு தங்கள் குடிமக்களை பாதுகாப்பாக வீடு திரும்ப பெறுவதற்கான India வுடைய முயற்சிகளை சற்று வெளிச்சப்படுத்தியிருக்கு. நேபாள் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளும் தங்கள் குடிமக்கள் உக்ரைன்ல வந்து போரிடுவதற்காக பணியமர்த்தப்படுவது தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு வர்றாங்க. இரண்டு நாடுகளும் மனித கடத்தல் கும்பல்கள் குறித்து தங்கள் மக்களை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் ரஷ்யாவுக்காக போராடும் தங்கள் நாட்டு மக்கள் மத்தியில உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இலங்கை வந்து ரஷ்யாவிடமிருந்து தங்கள் நாட்டிலிருந்து மேலும் படைகளை சேர்க்க மாட்டாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தை பெற்றிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.